ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல பேர் கேட்டிருந்த ஒரு முக்கியமான கேள்வி, குறிப்பாக கல்யாணம். அதாவது நிறைய பேருக்கு முப்பது வயசாகியும் கல்யாணம் ஆக மாட்டேங்குது. அதிகமான வயதானாலும் எதனால் வந்து கல்யாணத்துக்கு அதிகமாக தடை வருது அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுவே நிறைய பேர் புரிஞ்சுக்காமல் இருக்காங்க. அதாவது சில பேர் வந்து இந்த முப்பது வயசாகி கல்யாணம் ஆகலைன்னா அது வந்து ரொம்ப டிலே ஆகுது அப்படின்னு சொன்னால் அதையே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் இதில் வந்து முக்கியமான விஷயம். அதாவது ஒரு குருவோட சுத்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு வருஷம். நம்ம ஜாதகத்தில் குரு இட ஒரு வீட்டில் இருக்கும், அதே வீட்டுக்கு திரும்பி குரு வர பன்னெண்டு வருஷம் ஆகும். ராகு கேது பார்த்திங்கன்னா பதினெட்டு வருஷம். ராகு இருக்கிற ஒரு கட்டத்துலேருந்து திருப்பி அதே கட்டத்துக்கு வர பதினெட்டு வருஷம் வரும். ஸோ அந்த பதினெட்டு வருஷத்துலேருந்து சனி வந்து ஒரு சுற்று கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முப்பது வருஷம் ஆகும். ஸோ அந்த பீரியட்குள்ளே கல்யாணம் முடியணும். அதுதான் பதினெட்டு வயசுலேருந்து அந்த முப்பது வயசுக்குள்ளே இருக்கிற அந்த இடைப்பட்ட காலத்துக்குள்ளே கல்யாணம் முடிக்கிறது தான் கரெக்டான பீரியட். மேஜர் ஆனதுக்கப்புறமேட்டு முப்பது வயசுக்குள்ளே எப்போ வேணாலும் கல்யாணத்தை முடிக்கலாம். ஆனால் முப்பது வயசாகியும் ஒருத்தருக்கு கல்யாணம் முடியல அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் தான் அதிகமான கர்ம பலன்கள் உண்டு. ஏன்னா சனியோட ஒரு சுத்து கம்ப்ளீட் ஆயாச்சு. அந்த ஒரு சுத்து கம்ப்ளீட் ஆகும்போது திருமணம் நடக்கும். ஸோ அந்த பீரியட் வரைக்கும் அந்த ஒரு சுத்து கம்ப்ளீட் ஆகியும் கல்யாணம் நடக்கலை அப்படின்னா ஜாதகத்தில் அதிகமான கர்மா இருக்குது, கர்ம பலன் அதிகம் உண்டு அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் அதுவே புரிஞ்சுக்கிறது இல்லை. சில பேர் வந்து இப்போது கல்யாணம் பார்க்க ஆரம்பிக்கிறதே முப்பது வயசுக்கு மேலே தான். ஸோ அப்போ வந்து நம்ம கிட்ட கன்சல்டேஷன் வரும்போது இந்த கர்மாலாம் கொஞ்சம் இருக்குங்க, கொஞ்சம் கவனமாக பார்த்து இந்த மாதிரி பரிகாரம் பண்ணணும், இதை பண்ணணும், இந்த கோயில் போயிட்டு வாங்க, அதை பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொன்னோன்னா, சரி என்ன சார் ஜாதகத்தில் வந்து பெருசாக வந்து கர்மா இல்லையே அப்படின்னு வந்து அவங்களே சொல்கிறாங்க. அது எதை வச்சு சொல்கிறாங்கன்னு புரியல. அதாவது முப்பது வயசு ஆகியும் திருமணம் ஆகலைனாலே மிகப்பெரிய கர்ம பலன் அந்த ஜாதகத்தில் உண்டு. ஸோ கர்மா வந்து ஒருத்தர் ஜாதகத்தில் எந்த லெவலுக்கு இருக்குது அப்படின்னா அவருடைய திருமணம் எந்த வயசில் ஆகுது, திருமண வாழ்க்கையோட நிலையை வச்சு பார்த்தாலே சொல்லிடலாம். அதுதான் முக்கியமான விஷயம் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். அதாவது பல பேருக்கு எதனால் தடை அதிகம் வருது அப்படின்னா, நம்மளுக்கு ஜாதகத்தில் சில விஷயங்கள் இருக்கும். அது கல்யாண தடையை நிவர்த்தி பண்ணுறதுக்கு சாதாரண விஷயம், நம்ம அதை பண்ண மாட்டோம், அதை தவிர எல்லாத்தையும் பண்ணுவோம்.
அதாவது கொஞ்ச நாள் முன்னாடி ஒருத்தவங்க கன்சல்டேஷனுக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்து டாக்டரு, எம்டி எல்லாம் முடிச்சிருக்காங்க. எம்டி எல்லாம் வந்து ஃபாரின்லலாம் போய் படிச்சுட்டு நல்லபடியாக வந்திருக்காங்க. ஒரு நல்ல ஃபேமிலி. அவங்க அப்பா வந்து கலெக்டராக இருந்து ரிட்டையர் ஆனவர். ஸோ அதனால் ஃபேமிலி பேக்ரவுண்டை பற்றி பெருசாக சொல்கிறதுக்கு அவசியமே இல்லை. அப்பா நல்லா பெரிய பொ பொசிஷனில் இருந்தவர், நல்ல சொத்து சுகங்கள், ஃபேமிலியெல்லாம் ஓகே, எந்த குறையுமே இல்லை. பொண்ணும் நல்லா இருக்காங்க, நல்லா படிப்பு படிச்சிருக்காங்க. ஆனாலும் முப்பத்தி ரெண்டு வயசாகியும் கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. ஸோ அதனால தான் இந்த ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்குது. ஸோ என்ன பண்ணணும்னு சொல்லி கன்சல்டேஷன் எடுத்தாங்க. ஸோ அதில் வந்து அவங்க அப்பா பேசும்போது சொன்னார், கல்யாணம் வந்து பொண்ணுக்கு டிலே ஆகுதுன்னு சொல்லி நிறைய பரிகாரங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அவர் இது வரைக்கும் பல் பரிகாரத்துக்கே ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து செலவு பண்ணியிருக்கார். ஸோ அந்த ஹோமம் பண்ணுங்கள், இந்த பூஜை பண்ணுங்கள், இதை பண்ணுங்கள், அதை பண்ணுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு ஜோசியராக சொல்கிறத கேட்டு ஒவ்வொரு விதமாக பரிகாரம் பண்ணியிருக்கார். எப்படியாவது கல்யாணம் முடிஞ்சால் போதும் அப்படின்னு. இது எல்லாம் செஞ்சும் பார்த்திங்கன்னா கல்யாணம் நடக்கலை. அதனால தான் கேட்டார், எதனால் வந்து இவ்வளோ இதுவாகுது. இப்பயும் வந்து என்கிட்ட கேட்கும்போது என்னென்னா, நீங்கள் என்ன பரிகாரம் சொன்னாலும் சரி சார், நான் கண்டிப்பாக பண்ணுறேன், அது எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நீங்கள் கரெக்டாக கல்யாணத்தை மட்டும் முடித்து கொடுத்தாலே போதும் அப்படின்றது தான் அவருடைய ஒரே கேள்வி. எல்லாமே இருக்குது அவங்கக்கிட்ட வந்து படிப்புக்கு குறைவில்லை, அழகுக்கு குறைவில்லை, நல்ல ஃபேமிலிக்கு குறைவில்லை, வருமானத்துக்கு குறைவில்லை, எதுவுமே குறையில்லை. ஏன் கல்யாணம் நடக்க மாட்டேங்குது? கடந்த ஒரு அஞ்சு வருஷமாக அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏதாவது வரும், கரெக்டாக வந்து ஜாதகம் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இவங்களுக்கு செட் ஆகாது, இல்லை ரெண்டு பேருக்கும் ஜாதகம் ஒத்து போச்சுன்னா பொண்ணுக்கு பையனை பிடிக்காது, பையனுக்கு பொண்ணை பிடிக்காது, இல்லை ரெண்டு பேரும் ஃபோனில் கொஞ்சம் நேரம் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா செட் ஆக மாட்டேங்குது, அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு இதுவில் வந்து மிஸ் ஆகிடுது கல்யாணம். இதுதான் விஷயம். ஏன்னா அந்த பெண் ஜாதகத்தில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்றது தான் முக்கியம். ஸோ அதுக்கு தடைக்கு என்ன காரணம், அந்த தடையை நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணணும் அப்படின்றது தான் சொல்கிறேன். ஒன்றுமே இல்லை. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய். அந்த ஏழாம் அதிபதி எங்கே இருக்காருன்னா ஆறாம் வீட்டிலே இருக்கார். அதுக்கு முன்னாடி வீடு, அதாவது கன்னியில் ரிஷபத்துக்கு ஆறாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா துலாம் வரும். துலாத்துக்கு ஒரு வீடு முன்னாடி கன்னியில் புதன் வந்து உச்சகதியில் இருக்குது. அது புதன் வந்து வக்ரகதி, உச்சம் பெற்று வக்ரகதி.
செவ்வாய் ஆறில், புதன் வந்து அஞ்சாம் வீட்டில் இருக்குது. ஸோ அதாவது அவங்களோட ஏழாம் வீட்டு அதிபதியே செவ்வாய், அதுதான் ஹஸ்பண்டை குறிக்கக்கூடிய கிரகம். அந்த ஹஸ்பண்டை வரவிடாமல் எது தடுக்குது அப்படின்னா உச்சம் பெற்ற புதன், அதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய உச்சம் பெற்ற புதன் வக்ரகதியில் இருக்குது. அது ஒன்று தான் தடை தடை இதில். ஸோ நான் பார்த்த ஒன்று கேட்டேன், திருப்பதி போயிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு. திருப்பதி பல தடவை போயிட்டு வந்திருக்கோம் சார், ஃபேமிலியோடய போயிருக்கோம் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நீங்கள் இதுக்கு முன்னாடி எவ்வளோ தடவை ஃபேமிலியோடு போயிருக்கலாம், நான் சொல்கிறபடி ஒரு தடவை போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். இது வந்து என்னென்னா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் திருப்பதி போங்க, கீழே வந்து மேலே ஏற வேண்டாம், கீழேயே வந்து தாயாரை மட்டும் வேணால் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஏதாவது கடை நிறைய இருக்கும் இல்லையா, ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணால் கடையில் ஏதாவது பொருள் வாங்கணுன்னா வாங்கிட்டு அப்படியே திரும்பி வந்துடுங்க, மேலே போக வேண்டாம். போகிறீங்க திருப்பதி மலைக்கு மேலே போகாமல் அப்படியே தாயாரை மட்டும் பார்த்துட்டு ஏதாவது பொருள் வாங்கணுன்னா பர்ச்சேஸு ஏதாவது ஷாப்பிங் பண்ணோன்னா பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பி வந்துடுங்க வீட்டுக்கு, அது போதும், வேறு எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். இல்லைங்க, அது திருப்பதி போயிட்டு நம்ம வந்து மேலே போகாமல் கீழேயே சுற்றிட்டு வந்தோன்னா அது கரெக்டாக வருமா அப்படின்னு அவர் கேட்டார். நான் சொன்னேன், இது ஒன்றும் இல்லை, என்ன விஷயம்னா ஜாதகத்தில் இந்த செவ்வாய்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய உச்ச புதன், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதியை குறிக்கக்கூடிய இடம். ஆனால் அந்த உச்ச புதனாக இருந்தாலும் அது என்ன நிலையில் இருக்குது அப்படின்னா வக்ரகதியில் இருக்குது. ஸோ நீங்கள் போகணும், ஆனால் ஒரு முறையாவது போயிட்டு ஏழுமலையான பார்க்காம திரும்பி வரணும், ரிட்டர்ன் ஆகணும். ஸோ அதுதான் மெயின். ஸோ அந்த மலை ஏறாமல் கீழேயே அடிவாரத்துலேயே வந்து சுற்றிட்டு வந்துடுங்க, அதுவே போதும். ஸோ அது வந்து இந்த ஒரு சம்பவம் நடந்தால் போதும், பொண்ணுக்கு வந்து சீக்கிரம் கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொன்னேன். ஸோ நான் சொன்னபடியே செஞ்சாங்க. அடுத்து வந்து ஒரு ரெண்டு மாதத்துலேயே நல்லபடியாக அவங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைஞ்சிடுச்சு. பையனும் நல்ல ஒரு டாக்டர். ஸோ நல்லபடியாக வந்து அதுக்கப்புறமேட்டு கல்யாணம்லாம் ஃபிக்ஸ் பண்ணி நல்லபடியாக முடித்தாங்க. ஸோ இதுதான் விஷயம். அதாவது நம்ம ஜாதகத்தில் எல்லாத்துக்குமே நிவர்த்தி உண்டு. என்ன மாதிரியான பரிகாரம் எப்படி பண்ணணும் அதில் தான் விஷயமே இருக்குது. நிறைய பேர் இன்றைக்கி பண்ணுற தவறு என்னென்னா, கரெக்டாக அதை மட்டும் நம்ம உதாசீனப்படுத்துகிறோம், அதை விட்டுடுறோம். சில பேர் ஏதாவது பரிகாரம் சொன்னோன்னாலே கேள்வியாக கேட்பாங்க. அவங்க கேள்வி கேட்குறத பார்த்தாலே தெரியும் அவங்க பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி. பல பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கல்யாணம் ஆகலை, ஏதாவது இந்த விஷயம் நடக்கலை அப்படின்னு சொல்லி கன்சல்டேஷன் எடுத்திருப்பாங்க. முன்னாடி ரொம்ப வருஷம் முன்னாடியே என்னை எடுத்திருப்பாங்க.
ஸோ அவங்களுக்கு வந்து நீங்கள் இதை பண்ணுங்கள், இந்த செடியை நட்டு வைங்க, இந்த மரம் நட்டு வைங்க, அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி அனுப்பிச்சிருப்போம். பரிகாரம் கரெக்டாக அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சொல்லியிருப்போம். திருப்பி ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு கன்சல்டேஷன் திருப்பி வருவாங்க. சார் நீங்கள் அன்னைக்கு இப்போ சொன்ன பார்த்தீங்க சார், நீங்கள் சொன்னீங்க, ஆனால் வந்து கரெக்டாக வந்து அந்த விஷயம் நடக்கலை, கல்யாணம் வந்து நடக்கும்னு சொன்னீங்க, நடக்கலை சார் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, போன தடவை பேசும்போது நான் என்ன மரத்தை நட்டு வைக்க சொன்னேன், நான் இந்த மரத்தை நட்டு வைக்க சொன்னேன்னா, இந்த செடியை நட்டு வைக்க சொன்னேன்னா அப்படின்னு கேட்டேன்னா, ஆமாம் சார் கரெக்டு நீங்கள் சொன்னீங்க, ஆனால் எங்களால் நட்டு வைக்க முடியல, ஸோ கொஞ்சம் வேலையில் பிஸியாக இருந்தேன், வீட்டில் இடம் இல்லை, அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க. ஸோ நான் சொன்னதே பரிகாரம்னு சொல்லிட்டு இவ்வளோ தான். ஒரு மரத்தையோ செடியோ நட்டு வைக்க சொன்னேன், கரெக்டாக அது சொன்னது எனக்கே ஞாபகம் இருக்குது. ஸோ இந்த ஜாதக அமைப்புக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதான் கல்யாணம் தடை வந்து விலகும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஸோ அதை போய் நான் கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். ஆனால் இவ்வளோ வருஷம் ஆகியும் அந்த ஒரு பரிகாரத்தை, அந்த சின்ன பரிகாரம் தான் இது, பெருசாக வந்து செலவாக போகிறதில்ல, அதை ஏன் நீங்கள் பண்ணல அப்படின்னா, மறந்துட்டோம் சார், எனக்கு நீங்கள் சொன்னது ஞாபகம் இருக்குது, அதுக்கப்புறமேட்டு அது பண்ணாமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பி நீங்கள் இதை பண்ணுங்க, இதை பண்ணால் தான் அந்த சம்பவம் நடக்கும், கல்யாணம் நடக்கும் அப்படின்னு திருப்பி சொல்லி அனுப்புவோம். திருப்பி அதை கேட்டுட்டு அதை பண்ணதுக்கப்புறமேட்டு தான் கல்யாணமே நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு விதமான பரிகாரம், ஒவ்வொரு விதமான கர்ம வினைகள். ஸோ அதனால் அதற்கேற்ப விஷயங்கள் பண்ணால் மட்டும்தான் சீக்கிரம் இந்த மாதிரியான கர்ம வினைகளால் தடைப்படக்கூடிய கல்யாணம் வந்து சீக்கிரம் நடக்கும். அதை மட்டும் முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் அதையே புரிஞ்சுக்கிறது இல்லை. அதுதான் இதில் முக்கியமான விஷயம். நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒரு கல்யாணம் டிலே ஆகுது, இதுவாகுது அப்படின்னா ஏதேதோ காரணம் ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க, இது வந்து பித்ரு தோஷம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய அதுக்கு உண்டான பரிகாரம் அப்படியெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ஜாதகத்தில் என்ன தடை அதை நிவர்த்தி பண்ணோம் இல்லையா, அதை மட்டும் நிறைய பேர் மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அதை மட்டும் மிஸ் பண்ணாமல் நல்லபடியாக தெளிவாக பாருங்கள், நல்லபடியாக சீக்கிரம் கல்யாணம் நல்லபடியாக முடியும். நிறைய பேர் வந்து பண்ணுற தவறே இதுதான். நம்மக்கிட்ட கூட வந்து பொருத்தம் பார்க்கறதுக்கு வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் அனுப்புவாங்க. நான் அப்பயே தெளிவாக சொல்லுவேன், நீங்கள் ஃபுல்லாக ஜாதகத்தை பாருங்கள், கரெக்டாக வந்து எந்த காலகட்டத்தில் எப்படி கல்யாணம் முடியும், அதற்குண்டான விஷயங்கள் என்ன, ஏதாவது பரிகாரம் நீங்கள் பண்ணோன்னா அதையும் சொல்கிறேன் அப்படின்னு தெளிவாக சொல்லுவேன்.
அதெல்லாம் வேண்டாம் சார், எனக்கு பொருத்தம் மட்டும் பார்த்தா போதும் சார், ஜாதகம்லாம் பார்க்க வேண்டாம் அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. சரிங்க பொருத்தம் மட்டும் பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தா அப்படியே டைம் ஓடிடும். ஒன்றரை வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் ஆகும், கல்யாணம் கரெக்டாக அவங்க எதிர்பார்த்த மாதிரி நடக்காது. நம்ம சைடில் வந்து பொருத்தம் நல்லா இருக்குது அப்படின்னா ஆப்போசிட் சைடில் பொருத்தம் இல்லைன்னுறாங்க. ரெண்டு பேருக்குமே பொருத்தம் நல்லா இருக்குது அப்படின்னா பையனுக்கு பொண்ணை பிடிக்க மாட்டேங்குது, பொண்ணுக்கு பையனை பிடிக்க மாட்டேங்குது, இல்லை ஃபேமிலிக்குள்ளே ஒத்து வரல, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதுவாகி கல்யாணம் தடைப்படுது. இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சுங்க, உங்கள்கிட்ட தான் பொருத்தம் பார்த்துட்டு இருக்கோம், இன்னும் ரெண்டு வருஷமாக கல்யாணம் முடியல அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் ஜாதகத்தையே பார்க்க வருவாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்க்கும்போது தான் சொல்லுவேன், ஸோ இந்த விஷயங்கள்லாம் தடையாக இருக்குது, நீங்கள் இதெல்லாம் முதல்ல சரி பண்ணுங்கள், அதுக்கப்புறமேட்டு தான் சீக்கிரம் முடியும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமேட்டு தான் அந்த நிவர்த்தி பண்ணி அதுக்கப்புறம் சீக்கிரம் முடியும். நிறைய பேர் பண்ணுற தப்பே இதுதான். ஏன்னா நம்ம ஊரில் எப்படி தெரியுமா, எது எதுக்கோ எவ்வளவோ விஷயம் நம்ம செலவு பண்ணுவோம். கரெக்டாக ஒரு சின்ன விஷயத்துக்கு, ஒரு முக்கியமான விஷயத்துக்கு செலவு பண்ணுறத விட்ருவோம். ஸோ அதில் தான் நம்ம பண்ணுற தப்பே. ஸோ ஜாதகம் பார்க்கறது நல்ல விஷயந்தான். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவாக பாருங்கள். தெளிவாக பார்த்து ஒரு தெளிவான முடிவு எடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக சீக்கிரம் யாருக்கும் தடைகள் அதிகம் இல்லாமல் நல்லபடியாக திருமணம் முடியும். சரியா? Thank you friends.